தெரிந்து கொள்வது நம் காலகட்டத்திற்கு ஓர் இன்றியமையாத தேவை என்றே கருதுகிறேன். அது குறித்த குறைந்தபட்ச அறிமுகத்தை இந்த காணொளி வழங்கும் என்பது என் எதிர்பார்ப்பு. மதஹலீசம் என்பது தீவிர வலதுசாரித்துவத்தன்மை கொண்ட ஒரு கடும்போக்குவாத கொள்கையாகும். ரபியா மதஹலி என்பவரின் பெயரால் இது அறியப்படுகிறது. ஆரம்பத்தில் இஹ்வான்களுக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைத்தவராக இவர் அறியப்பட்டார். பிறகு சவுதி அரசு ஆதரவு கொண்ட தீவிர கடும்போக்கராக வளர்ந்து நின்றார். அரபுலக அறிஞர்கள் இந்த சிந்தனையை மத்ஹலீசம் என்ற பெயரில் அடையாளப்படுத்துகின்றனர். இந்த சிந்தனை போக்குடையவர்களின் அரச ஆதரவு மனநிலை என்பது சவுதி அரசின் ஆதரவு மனநிலையிலிருந்தே உருவாகிறது. சவுதி அரசையும் அதை ஒத்த பிற மதச்சார்பற்ற சர்வாதிகார அரபு முஸ்லிம் அரசுகளையும் இவர்கள் ஆதரிக்கிறார்கள். அந்த வகையில் இப்போதைய முகமது பின் சல்மான் தான் இவர்களின் ஹலீஃபா. எதேச்சதிகார அரசாங்கங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு வழங்குவதற்காகவும் மிக முக்கிய சமூக விவகாரங்களை கண்டுகொள்ளவே செய்யாத அளவிற்கு முழு அரசியல் நீக்கம் செய்யப்பட்டவர்களாக இருப்பதற்காகவும் இந்த மதுஹலீசத்தை பல முஸ்லிம் அறிஞர்கள் கடுமையாக விமர்சிக்கின்றனர். இந்த விமர்சனத்தில் நியாயமும் உண்மையும் இல்லாமல் இல்லை. பலஸ்தீன் விவகாரத்தில் இவர்களது நிலைப்பாட்டையும் ஜியோனிஸ்டுகளுக்கு உதவும் அரபு அரசாங்கங்களுக்கு இவர்கள் வழங்கி வரும் நிபந்தனையற்ற ஆதரவையும் அவதானிப்பவர்கள் இந்த உண்மையை துல்லியமாக அறிந்து கொள்ளலாம். மதுஹலீக்களின் இந்த போக்குகளை ஒரு விதத்தில் நாம் 17ஆம் நூற்றாண்டில் நஜிதில் தோற்றம் பெற்ற வஹாபீசத்தோடும் ஒப்பிடலாம். இந்த மதுஹலீக்கள் தங்களை சலஃபிகள் என்று சொல்லிக் கொண்டாலும் இவர்கள் சலஃபிகள் அல்லர். இவர்களின் வழிமுறையும் சலஃபி வழிமுறை அல்ல. இவர்களின் கடும்போக்கு கடந்த காலத்தில் ஹவாரிஜி சிந்தனை போக்குடனும், 17ஆம் நூற்றாண்டில் அது முகமது பின் அப்துல் வஹாபின் கண்ணோட்டத்துடனும், நிகழ்காலத்தில் அது தாயிஷ் என்னும் ஐசிஸ் சிந்தனை போக்குடனும் ஒத்துப்போகிறது. தங்களை தவிர மற்றவர்கள் அனைவரும் வழிகேடர்கள் என்பதுதான் இவர்களின் மறைவான கொள்கை. அவ்வகையில் மதுஹலீக்களை நவ சலஃபிகள் அல்லது சூடோ சலஃபிகள் என்றும் அழைக்கலாம். இவர்கள் இப்னு தைமியாவின் பெயரை தவறான இடங்களில் பயன்படுத்துகிறார்கள். அவரது வார்த்தைகளை தவறான இடங்களில் பயன்படுத்தி தங்களின் தவறான கொள்கைகளை அவர்கள் நியாயப்படுத்த முனைகிறார்கள். சரியான வார்த்தைகளை தவறான இடங்களில் பயன்படுத்தி தங்களின் தவறான நோக்கங்களை அவர்கள் நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட ஹவாரிஜிகள் செய்ததைப் போல. ஹவாரிஜிகள் அலி ரதியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் துல்லியமாக இதைத்தான் செய்தார்கள். இனில் ஹுக்மு இல்லா லில்லாஹ், அதாவது தீர்ப்பளிக்கும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கே உரியது என்ற சரியான வார்த்தைகளை தவறான இடத்தில் தவறான நோக்கங்களுக்காக அவர்கள் பயன்படுத்தினார்கள். இறுதியில் அலி ரதியல்லாஹு அன்ஹு மீதே காஃபிர் பட்டம் சுமத்தினார்கள். இந்த வார்த்தைகளை பயன்படுத்திய ஹவாரிஜிகளின் சிந்தனை போக்கு குறித்து அலி ரதியல்லாஹு அன்ஹு மிக துல்லியமாக இப்படி கூறினார்கள்: கலிமத்து ஹக் வ யுராது பிஹா பாத்தில்.
இவை சத்தியத்தின் வார்த்தைகள், ஆனால் இவற்றை பயன்படுத்துவதன் நோக்கம் அசத்தியமாகும். அதாவது சரியான வார்த்தைகளை தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்துகிறார்கள் என்பது இதன் பொருளாகும். துல்லியமாக இதைத்தான் இன்று மதுஹலீக்களும் செய்து வருகின்றனர். பிரதானமாக இமாம் இப்னு தைமியாவை தங்களுக்கானவராக ஆக்கி உரிய சூழமைவுக்கு வெளியில் மிக மிக செலக்டிவாக அவரது கருத்துகளையும் ஃபத்வாக்களையும் இவர்கள் தங்கள் நலன்களுக்கு ஏற்ப பயன்படுத்துகிறார்கள். உரிய சூழலில் பொருத்தி விளக்கமளிக்கப்பட வேண்டிய விரிவான அதிகமான பல கருத்துகள் ஃபத்வாக்களை இவர்கள் இருட்டடிப்பு செய்கிறார்கள். அதுபோல் தாங்கள் அஹ்லு சுன்னா பாரம்பரியத்துக்கு உரியவர்கள் என்றும் காட்டிக்கொள்ளும் இவர்கள் அந்த பாரம்பரியத்தையும் தங்கள் நலன்களுக்கு ஏற்ப தொடர்ந்து துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். நம் கால அஹ்லு சுன்னா பாரம்பரியம் பொதுவாக இமாம் அபுல் ஹசன் அல் அஷ்அரியின் சிந்தனை பள்ளியுடனேயே சென்று இணைகிறது. அஹ்லு சுன்னா பாரம்பரியத்தின் விரிவான ஆழமான இஸ்திகாசா கோட்பாட்டுக்கும் மதுஹலீக்களின் கடும்போக்குவாத தீவிரவாத கரார் நேர்பொருள் வரட்டுவாதங்களுக்கும் தொடர்பில்லை. ஆனாலும் தங்களை அஹ்லு சுன்னா என்றும், சொல்லப்போனால் அஹ்லு சுன்னாவின் முன்னோடி என்றும், தாங்கள்தான் நேர்வழி பெற்ற ஒரே கூட்டத்தினர் என்றும் இவர்கள் அடையாளப்படுத்துகின்றனர். அஹ்லு சுன்னா பாரம்பரியத்தின் மூத்த இமாம்களாக கருதப்படும் மாலிக், அபூ ஹனீஃபா, ஷாஃபிஇ, இப்னு ஹம்பல் ஆகியோரின் வரலாற்று நிகழ்வுகள், கருத்துகள், ஃபத்வாக்கள் ஆகியவற்றையும் இவர்கள் மிக செலக்டிவாக தங்கள் நலன்களுக்கு ஏற்ப துஷ்பிரயோகம் செய்து வருகின்றனர். இதன் மூலம் முஸ்லிம்களை வழிகெடுத்தும் வருகின்றனர். தங்களை அஹ்லு சுன்னாவின் அங்கம் என்று காட்டிக்கொள்ள இந்த உத்தி இவர்களுக்கு பெரிதும் உதவுகிறது போலும். இப்னு தைமியாவை சொந்தம் கொண்டாடும் இவர்கள் அவரது சூஃபி பரிமாணம் குறித்தும் ஷேகுல் அக்பர் என்று அழைக்கப்படும் அன்றைய காலகட்டத்து சூஃபி பேரறிஞரான இப்னு அரபியின் ஃபுதுஹாத்துல் மக்கியா, ஃபுசூசுல் ஹிக்கம் நூல்களிலிருந்து இப்னு தைமியா தான் பெரிதும் பயனடைந்துள்ளதாக தானே பல இடங்களில் சிலாகித்து கூறுவது குறித்தும், இப்னு அரபி பற்றிய இப்னு தைமியாவின் நேர்மறையான கருத்துகள், புகழுரைகள் குறித்தும் இவர்கள் வாய் திறப்பதே கிடையாது. காரணம், இவர்களை பொறுத்தவரை சூஃபித்துவம் என்பது வார்த்தையின் அனைத்து பொருளிலும் ஒரு வழிகேடு. இப்னு தைமியாவும் சரி, இப்னு ஹம்பலும் சரி, அவரவர் காலத்து முஸ்லிம் ஆட்சியாளர்களின் ஒடுக்குமுறைக்கு ஆளானார்கள். ஒருபடி மேலே அரச ஒடுக்குமுறை காரணமாக இப்னு தைமியா சிறையில்தான் மரணிக்கிறார். ஆனால் இவர்களோ கோத்திரவாத சவுதி அரசின் அரசாங்க தூதுவர்கள் போல் செயல்படுகின்றனர். இப்னு தைமியாவின் ஹோலிஸ்டிக் சலஃபித்துவத்துக்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை தெளிவாக்கும் பல உதாரணங்களில் இதுவும் ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இவர்களை பற்றி சொல்லியாக வேண்டும். சவுதி உள்ளிட்ட அரபு அரசாங்கங்கள் தவிர்த்து அமெரிக்க அரசும் மதுஹலிக்களை பொருளாதார ரீதியில் வலுவூட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அமெரிக்க அரசின் கொள்கை வகுப்பாளர்களும் உயர்நிலை ஆலோசகர்களும் மதுஹலீக்களை ஃபண்ட் செய்வது குறித்து அமெரிக்க அரசாங்கத்திற்கு தொடர்ந்து ஆலோசனை வழங்கி வருவதாக Jared M Brachman, William F McCants ஆகியோர் ஸ்டீலிங் அல் காய்தாஸ் பிளேபுக் என்னும் தங்கள் நூலில் தகவல் தருகின்றனர். ஆக மதுஹலீக்களும் அவர்களின் சிந்தனை போக்கும் எப்படி உலகம் பூராவும் வியாபித்துள்ளன, உம்மத்தின் மிக முக்கிய விவகாரங்கள் குறித்து முஸ்லிம்களை சிந்திக்க விடாமல் அவர்களின் சிந்தனை ஆற்றலை எப்படி அவை மார்க்கத்தின் பெயராலேயே முடக்கியுள்ளன, முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்பட்டு விடாத வண்ணம் எப்படி அவை கண்ணும் கருத்துமாக இருக்கின்றன, அரபு சியோனிச ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஒரு மக்கள் புரட்சி ஏற்பட்டு விடாமல் எப்படி அவை இன்னமும் இந்த அரசாங்கங்களை இஸ்லாமிய சாயம் பூசி பாதுகாக்கின்றன என்பதையெல்லாம் அவர்களின் இந்த அரபு அமெரிக்க பொருளாதார வலுவூட்டல், அதாவது ஃபண்டிங் பின்புலத்திலிருந்து புரிந்து கொள்ளலாம். இந்த பேசுபொருளுக்கு நெருக்கமான வேறு சில காணொளிகளின் யூடியூப் இணைப்புகளை கமெண்ட்ஸிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் வழங்கியுள்ளேன். அந்த காணொளிகளையும் நிச்சயம் தவறாமல் பாருங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி. நான் சம்மில். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக.